இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற nagamarai pannavadi Ottanur காவிரியார் வந்து உள்ளே நுழையிற இடம். அது வந்து பார்த்திங்கன்னா ஓட்னூர் பரிசல் துறை. இங்கிருந்து தான் மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் வந்து ட்ராவல் பண்ணி போவாங்க. அதாவது நாள் முழுக்க இந்த பக்கமும் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் வந்து போயிட்டே இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய படகுல டூ வீலரில் வந்து வண்டிங்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு மக்களை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி விட்றாங்க. அதே தண்ணி அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஹைட்டில் வந்து ஒரு லைன் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த மலைங்களில் இந்த பக்கம் தெரியும் நினைக்கிறேன். இந்த உயரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து ஃபுல்லானா கூட மக்கள் இங்கேருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களையுமோ இல்லை அவங்க ஏதாவது தொழிலுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை படிக்கிறதுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து வந்து போகிறது எதாக இருந்தாலும் அவங்க இந்த போட்டில் தான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றா இந்த ஒட்டனூர்லேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு ஒரு மேம்பாலம் கேட்குறாங்க. இல்லைனாக்கில் நாகமரையிலேருந்து pannavadi போகிறதுக்கு ஒரு பாலம் கேட்குறாங்க. இது வந்து நீண்ட நாள் கோரிக்கை வந்து மக்கள் வச்சுட்டு வராங்க. ஒவ்வொரு நாளும் துயரத்தோடையும் உயிர் பயத்தோடையும் இந்த மிகப்பெரிய அணை வந்து கடந்து போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணீர் குறைவாக இருக்கிறம்போது நேரம் வந்து சீக்கிரமாக போய் கடக்க முடியுது. அதே மாதிரி தண்ணி நிறைவாக இருக்கிறம்போது இந்த மக்கள் வந்து இந்த பக்கம் தான் அந்த பக்கம் கடக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு காலையில் 20 நிமிஷமும் சாயங்காலம் 20 நிமிஷம், நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம். அதிகபட்ச நேரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து அந்த டேமுக்கு வர்றதுக்கும் இதை கிராஸ் பண்ணுறதுக்கும் இங்கேருந்து அவங்க வேலை செய்கிற இடத்துக்கோ இல்லை படிக்கிறதுக்கோ காலேஜுக்கோ போகிறதுக்கான டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் செலவிடதாக இருக்கும் இந்த அணையை கடக்கிறதுக்கு. ஆனால் கரையோட இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் லேண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பல நூறு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க இந்த போட்டில். இங்கே ஒரு பாலம் அமைச்சு கொடுத்தா இந்த மக்கள் வந்து ரொம்ப நிம்மதியாக வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கமும் படிக்கவோ இல்லை தொழில் செய்யவோ இல்லை எதுக்கான அவங்க வந்து பயன்பெற மாதிரி ஒரு பாலம் அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இந்த மக்கள் வந்து படுற சந்தோஷத்துக்கு வந்து எல்லையே இருக்காது. ஏன்னா தலைமுறை தலைமுறையாக வந்து மக்கள் வந்து இந்த இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னாங்களா எவ்வளோ மக்கள் சிரமப்பட்டு இந்த போட்டில் ஏறுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். சில நேரங்களில் வந்து அதிகமாக கூட்டம் வரும்போது இந்த வந்து போட்டு வந்து போதாதுன்னு சொல்கிறாங்க. இருக்கிறது வந்து ஒரு போட்டு தான் இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வண்டியில் வந்து ஒரு அதிகமாக ஒரு 15 வண்டி 20 வண்டி ஏற்றலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே போனால் அதுவே ஆபத்து.
இங்கே முன்னாடி வந்து யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல ஏற்ற முடியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து முந்தைய அடிச்சுட்டு போகிறாங்க. இது பாருங்கள், காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி கூட்டம் வர்றதுனால ஒருவேளை காலேஜுக்கு போகிற பசங்க, படிக்க போகிறவங்க, இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு போகிறவங்க சரியான நேரத்துக்கு வந்து போக முடியறதில்லன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில நாளுங்களில் வந்து கூட்டம் அதிகமாகிடுமா. பண்டிகை நாளில் வேறு ஏதாவது நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாகிடுமா. ஒரே போட்டு 4 முறை 5 முறை ட்ரிப் போனாலும் இங்கே இருக்கிற வண்டி பூரா கம்ப்ளீட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது இந்த இடத்துல. ஏற்கனவே வந்து லோடு அதிகமாக இருக்குது வண்டியில், இவ்வளவு லோடு போடுறாங்க. இந்த பக்கம் இழுவை போட்டிருக்கு. இந்த போட்டு மூலமாக தான் இழுத்துக்கிட்டு அப்படியே முன்னாடி போவாங்க. அந்த போட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. போட்டிங்கில் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா வாங்குறாங்க. அடுத்து நாமளும் ஏறியாச்சு, வாங்க கிளம்புவோம்.
போய் நைட்டு போய் ஜேசஸ் கூட்டிட்டு போறேன் எல்லாரையும்.
மோட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டு இருக்கு போட்டு. இப்போ போட்டு இந்த பக்கம் தான் அந்த பக்கம் கிளம்பியாச்சு. ஒவ்வொரு நாளும் இந்த மக்கள் வந்து இப்படி தான் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்காங்க. தண்ணி அதிகமாக வரும்போது அங்கே மேலே இருக்க ஒரு வெள்ளை கோடு மாதிரி தெரியுது பாருங்கள், அங்கிருந்து அங்கே வரைக்கும் வரும். அங்கிருந்து இந்த கரையை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
தண்ணி வந்து இப்போ கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து இப்போ கரையை வந்து தொட போகிறோம். இதுதான் மேட்டூர் அணையோட உள்பக்கம். இந்த வழியாக போனோம்னா தான் nagamarai, pannavadi இதெல்லாமே இருக்குது. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னாக்கா காவேரி உள்ளே நுழையிற இடம்.
நானா நீ போட்டு ஓட்டிட்டு.
இந்த இடத்துல வந்து இறக்கி விட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்துருக்கோம். தண்ணி குறைவாக இருக்கிறதுனால. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி அந்த போட்டில் அட்டாச் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த போட்டில் வந்து மக்கள் வந்து டூ வீலர் வந்து எடுத்து கீழே இறங்குறாங்க. அப்படியே அக்கறை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நம்ம இப்போ அந்த அந்த மலை இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் வந்திருக்கோம். இந்த பக்கத்தில் அந்த பக்கம் கிளம்பியாச்சு. தண்ணி குறையாக இருக்கிறனால ஒரு 1/4 மணி நேரத்தில் இந்த பக்கம் வந்துடுறாங்க.
பிரச்சனை
இப்போ பண்டிகை நாளெல்லாம் கூட்டம் அதிகமாக இருந்தால் எப்படி சமாளிக்கிறீங்க?
அதிகமாக வரும்னா அதான் சமாளித்து தான் தாட்டுறேங்க. என்ன பண்ணுறது, ரொம்ப ஆபத்து தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
பாலம் போட்டால் பிரச்சனை இல்லை. பாலம் இருந்தால் எல்லாத்துக்கும் யூஸ் பரவாயில்ல.
இந்தா
இந்தாண்ட அந்தாண்ட போக்குவரத்து நிறையா இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ pannavadi to nagamarai போகிறதான் பேசுகிறாங்க. இங்கே வந்து ஒட்டனூர்லேருந்து இந்த பக்கம் போகிறதும் பேசுகிறாங்க. ரெண்டு இடத்துல போகிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன கன்ஃபார்ம் எப்படி இது?
கன்ஃபார்மாக இதில் தான் போடுவாங்க.
ஏன்னா இது பக்கம் இருக்குது.
இது ரொம்ப பக்கமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் ரொம்ப பக்கம். இதில் போட்டால் ஆனால் இது கூடிய வரையில் போட்டால் பரவாயில்லாம்.
ம் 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 ம்
ஜனங்க பாரு, எம்மாந்தரம் எவ்வளோ ஜனங்க வராங்க போகிறாங்க.
இப்போ சிரமம்னாக்களே எந்த மாதிரியான சிரமம் வருது மக்களுக்கெல்லாம்?
பாலம் இல்லாத சிரமம், நான் ஓவர் சிரமம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு எதுக்குமே போக முடியறதில்ல.
ம். இப்போ இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் வசதிகள்லாம் இருக்குதா?
ஆமாம்மா, இந்த பக்கம் தான் எங்களுக்கு அதிக மேட்டூர் குளத்தூர்.
தூரம்.
இல்லை இல்லை, இப்போ ரொம்ப பக்கம் இது.
ஆ ஆ
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் பார்க்கணுன்னா பாலம் தான் உடனே பார்க்கலாம்.
ஓ, பாலம் தான் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ரொம்ப ஈஸியாக வந்துடுவாங்க.
ரொம்ப ஈஸி. ஒரு 1/4 மணி நேரத்தில் போயிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் மேட்டூரே போகலாம்.
ஆ ஆ ஆ ம் ம்.
ரொம்ப பக்கம் எங்களுக்கு பாலம் போட்டால். பாலம் இல்லாத பெரிய சிரமம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமாக அந்த மாதிரி மக்கள் ட்ராவல் பண்ணிட்டுருக்குறாங்க அந்த பக்கம் அந்த பக்கம்?
இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் இதெல்லாம் 60 70 80 வருஷத்துலேருந்தே இந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆ அதான் உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து இப்படி தான் போகுது.
அதெல்லாம் வந்து எப்போ இருந்து இந்த போட்டு. ஆமாம், இந்த போட்டே அப்போலாம் இல்லை.
பரசல்லாம் தாட்டிக்கிட்டு இருந்தது.
பரிசல் தான் போட்டுருந்தது.
ஆமாம்.
ஓ, கொஞ்சம் இதான போய்ட்டு தான் போட்டிங்க போட்டிருக்காங்க.
ஆ, அந்த போட்டு இந்த மாதிரிலாம் இப்போலாம் வந்து பரசல்லையே தாட்டிக்கிட்டு.
ஆ ஆ ஆ ம் ம் ம். போகிற வழியில் தண்ணி நிறையா இருக்கிற நடுவில் ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணுவீங்க?
பிரச்சனைனா அதுக்கு ரொம்ப பயம்தான், ஆபத்து தான், ஆபத்து தான்.
ஆபத்து தான். போட்டால் அப்படியே நிறுத்திட வேண்டியதான். ஃபோன் பண்ணி ஏதாவது வச்சு அடுத்த போட்டை வச்சு இழுத்துட்டு போக முடியும்.
அவ்வளோ. அடுத்து போட்டு வச்சு எடுத்து போகிறது.
ஏன்னா அவ்வளோ ஆபத்து இருக்குது இந்த இடத்துல.
ஆமாம், இது தண்ணி ஏற்றுனா சுற்றியும் கடல் மாதிரி இருக்கும் தண்ணி.
ம் ம் ம். அதான் அதான். இப்போ தண்ணி குறைவாக இருக்கிற போதே எவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு.
இதெல்லாம் ரொம்ப கம்மிண்ணா.
ஆ ஆ ஆ.
கடல் மாதிரி இருக்கும் தண்ணி பார்க்க.
ம் ம்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தண்ணியாக தான் தெரியும். அந்த அளவுக்கு இருக்கும்.
ம் ம்.
வேறு ஏமாக்கிற மக்கள் பாருங்கள், நல்லா அவசரமே தாண்ட முடியாத நிற்கிறாங்க.
மொத்தத்தில் ம் ம். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க.
ஆ,
இப்போ ஒவ்வொரு டைமும் காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் பொழுதுனைக்கு இதே மாதிரி தான் பிரச்சனை வருது.
ஆமாம், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய போக்குவரத்து இருக்குது.
ஓ.
பாலம் போட்டால் நல்லது.
ம். இப்போ இந்த இடத்த கிடக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்கன்றது பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட அந்த பக்கம் ஒரு 60-70 பேர் நிற்கிறாங்க. டூ வீலரோடையும் குழந்தைகளோடையும் அவங்க வேலை செஞ்சுட்டு எடுத்து வந்த பொருளோடையும் எல்லாமே காற்று நிற்கிறாங்க பாருங்கள் இந்த போட்டிங்காக.